வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் உனக்காக வாழ்ந்துவிடு. கதைக்குள்ள போலாமா? ஆட்டோ வந்து வாசலில் நின்றது. தேவகி எட்டி பார்த்துவிட்டு கடகடவென வெளியே செல்ல கிச்சனில் இருந்து வந்து பார்த்த நிர்மலாவின் முகம் மாறியது. ஆட்டோவில் இருந்து இறங்கி டிரைவருக்கு பணத்தை கொடுத்த காயத்ரி ஓடி வந்து தன் அருகில் நின்ற அம்மா தேவகியை பார்த்தாள். காயத்ரியின் கன்னம் வீங்கி கண்ணிருந்தது. அதை பார்த்த தேவகி பதறிக்கொண்டு அவளிடம் ஏதோ கேட்க வாயெடுக்க காயத்ரி பெட்டி எடுத்துக்கொண்டு விறுவிறுவென உள்ளே சென்றாள். வாமா, என்னடா 3 மாசமா ஒன்னும் பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கேன்னு பார்த்தேன் என்று நிர்மலா குத்தலாக பேச அவளை ஒரு தரம் ஏறெடுத்து பார்த்துவிட்டு விறுவிறுவென மாடி அறைக்கு சென்று பட்டால் என்று கதவை சாத்தினாள் காயத்ரி. அவள் பின்னால் வந்த தேவகியை பார்த்த நிர்மலா, பாத்தீங்களா உங்க பொண்ணோட திமிர? நான் ஒருத்தி பேசிட்டே இருக்கேன், என்ன ஏதுன்னு நின்னு பதில் சொல்லாம அவ பாட்டுக்கு மேல போய் மூஞ்சில அரைஞ்ச மாதிரி கதவை சாத்திக்கிட்டா. என்னதான் இது உங்க வீட்டுக்காரர் கட்டின வீடா இருந்தாலும் இப்ப எங்க வீட்டுக்காரோட வருமானத்துல தானே குடும்பம் ஓடிட்டு இருக்கு. இவ பாட்டுக்கு எதையாவது உடைச்சு வச்சா யாரு அதுக்கு வேற தண்டத்துக்கு செலவு பண்ணுவாங்க என்றாள். தேவகி அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அவள் கண்கள் கலங்கி கொண்டிருந்தது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு ஆபீஸிற்கு கிளம்பி தனது அறையில் இருந்து வெளியே வந்த சரண், அம்மா என்னம்மா காயத்ரி வந்திருக்கா போல இருக்கு என்று கவலையோடு மாடியை பார்த்தான். ஆமாப்பா என்றாள் தேவகி அமைதியாக. எதுக்கு, என்னாச்சு? குமார் கூட திரும்பவும் ஏதாவது என்று அவன் கூறுவதற்குள், அதுதான் இருக்கும், வேற என்ன, கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ள 3 வாட்டி பிரச்சனை பண்ணிட்டு வந்தாச்சு. நானும் தான் இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்து 5 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் என்னைக்காவது தகராறு பண்ணிட்டு எங்க பிறந்த வீட்டுக்கு போயிருப்பனா? இல்ல அவங்கதான் இங்க வந்து பஞ்சாயத்து பேசியிருப்பாங்களா என்றாள் நிர்மலா. உனக்கு நான் ஒரு இளிச்ச வை மாட்டினேன், எல்லாருக்கும் அப்படி அமைஞ்சிடுமா என்று முனறினான் சரண். என்னது, என்ன சொன்னீங்க என்றவனை முறைத்தாள். சரி அதை விடு அம்மா, நீங்க சொல்லுங்க, என்ன பிரச்சனையா? ஏதாவது சொன்னாளா? திரும்பவும் அந்த குமாரு ஏதாவது இவளை அடிச்சானாமா? தெரியலப்பா, நான் கேட்க கேட்க எதுவும் சொல்லாம போயிட்டா. ஆமாங்க, திமிரு பிடிச்சவ, புருஷன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு உரிமையோட பிறந்த வீட்டுக்கு வர தெரியுதே, ஆனா உங்க கிட்ட தன்மையா நடந்துக்க தெரியுதா பாருங்க அவளுக்கு என்றாள் நிர்மலா முகத்தை சுருக்கி கொண்டு. ஏய் நீ வேற பேசாம இரு, அவளுக்கு என்ன பிரச்சனையோ என்னவோ. வேற என்ன, இவ இங்க நம்ம கிட்டயே இப்படி ராங்கி மாதிரி நடந்துக்கிறாளே, அவ புருஷன்கிட்ட என்ன பண்ணாலோ அதுதான் துரத்தி இருப்பாரு. நிர்மலா என்னம்மா நீயே இப்படி பேசுற? அவ என்னைக்காவது ஒரு வார்த்தை குரலை ஒசத்தி பேசி நீ கேட்டிருக்கியா? இல்ல எதுக்காவது அடம் பிடிச்சு நீ பாத்திருக்கியா? பாவம் குழந்தை, சின்ன வயசுல இருந்து நாங்க எது வாங்கி கொடுத்தாலும் எதுவும் சொல்லாம வாங்கிப்பா, என்ன சொன்னாலும் அப்படியே கேப்பா. அவளா ஆசைப்பட்டது ஒன்னே ஒண்ணுதான், படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போறேன்னு சொன்னா. ஆனா உங்க அப்பா தான் ரிட்டையர்ட் ஆனதும் அதுல வந்த பணத்துல ஒரு நல்லவரனா பார்த்து சீக்கிரமா அவ கல்யாணத்தை முடிச்சணும்னு அவசரப்பட்டு இந்த இடத்துல முடிச்சாரு.
ஆ, எதுக்கு? எங்க பணம் நம்ம கையில இருந்தா புள்ளைக்கு கொடுக்க வேண்டி வருமோன்னு அவருக்கு பயம். அதுக்கு நீங்களும் உடந்ததானே? இப்ப அவரை மட்டும் சொல்றீங்க என்றாள் நிர்மலா. நிர்மலா, பேசாம இரு. அப்பா எனக்கு மட்டும் என்ன குறை வச்சாரு? என்ன நல்லா படிக்க வச்சு அவர் வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனிலேயே எனக்கும் வேலையை வாங்கி கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, எனக்கு எந்த செலவும் வைக்க கூடாதுன்னு தான் அவரே தன்னோட ரிட்டையர்மெண்ட் பணத்துல காயத்ரிக்கு கல்யாணமும் முடிச்சாரு. இன்னும் என்ன என்றான் குமார். ஆமா, அதை மட்டும் பண்ணா போதுமா? வேற என்ன பண்ணணுன்ற? தோ அடிக்கடி வந்து இப்படி உக்காந்துக்கிறாளே, ஒரு நாள் மொத்தமா வந்துட்டான்னு வெய்யுங்க, அப்ப இவளுக்கும் சேர்த்து தானே நம்ம தண்டசோறு போட்டாகணும். அந்த செலவை யாரு பாப்பா? இல்ல அப்படி இந்த மகாராணி அங்க போய் வாழ்ந்துட்டாலும் நாளைக்கு பிரசவம், காது குத்து, கல்யாணம்னு 1000 செலவு வரும். அதுக்கெல்லாம் யாரு செலவு பண்றது? இவ ஒழுங்கா அவங்க வீட்டுல பொழைச்சாலாவது பரவாயில்ல, இந்த செலவோட போயிடும். ஆனா இவ பண்ற கூத்த பார்த்தா கண்டிப்பா நான் முதல்ல சொன்னது போலதான் நடக்கும் போல இருக்கு. காலம் புறா இவள வாழா வெட்டிய வச்சுக்கிட்டு நாம தான் அவஸ்தை பண்ணோன்னு தலையில எழுதிருக்கு போல என்று தலையில் அடித்து கொண்டாள். அம்மாடி, நீ ஒன்னும் பயப்படாத, அப்படிலாம் ஒன்னும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன் என்று கூறிக்கொண்டு காய்கறி கூடையுடன் உள்ளே வந்தார் வரதன். ஆமா, இவ அடிக்கடி இப்படி வர்றதும் நீங்க அவளை கூட்டிட்டு போய் அவ புருஷன் கால்ல கையில விழறதும் என்ன மாமா இதெல்லாம்? இப்படி நீங்க அலையறதுக்கு பேசாம அந்த பொண்ணுக்கு ஒழுங்கா அங்கேயே வாழ சொல்லி புத்தி சொல்லலாம் இல்ல? நாங்கெல்லாம் இல்ல இப்படியா உன்னா பெட்டியை தூக்கிக்கிட்டு கிளம்பிடுறோம். அதெல்லாம் பெத்தவங்க நல்லா ஒழுக்கம் சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கணும். எங்க அவ லேசா ஏதோ கண்ணை கசக்கிட்டு வந்துட்டா நீங்க அப்படியே அவளை பார்த்து துடிச்சு போறீங்க. எங்க அம்மா அப்பாலாம் நான் இப்படி போனா எனக்கு தான் புத்தி சொல்லி அனுப்புவாங்க. எப்படி இருந்தாலும் புருஷன் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். அவ அடிச்சாலும் உதைச்சாலும் அவன் தான் எல்லாம்னு இருக்கணும். அதுதான் பத்தினி பொம்பளைக்கு அழகுன்னு. ஆனா இங்கேயா என்று தலையில் அடித்து கொண்டு உள்ளே சென்றாள். வரதன் தேவகியின் முகம் வாடியது. இதை பார்த்த சரண், அப்பா அவ கிடக்குறா, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு நீங்க அவ பேச்ச கேட்டு சங்கடப்படாதீங்க. அம்மா நீங்க போய் காயத்ரிய பாருங்க, என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு அவளை கேளுங்க. நான் ஆபீஸுக்கு கிளம்புறேன், நேரமாவுது என்று வெளியே சென்றான். அவன் சென்றதும் தனது மனைவியை பார்த்த வரதன், தேவகி, காயத்ரி ஆட்டோல வந்ததை நான் மார்க்கெட்லயே பார்த்துட்டேன். அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு பிரச்சனை நடக்கும்னு. அதுதான் அவசரமா ஓடி வந்தேன். சரிம்மா, நீ போய் அவளை என்ன ஏதுன்னு கேட்டு சமாதானப்படுத்து. நான் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு அவளை கொண்டு போய் விடுற என்று உள்ளே சென்றார். தேவகியின் மனது புழுவாக துடித்தது. அவள் அமைதியாக மாடிக்கு சென்றாள். கதவு சாத்தி இருந்ததே தவிர தாழ்பால் போடவில்லை. மெதுவாக கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். கட்டிலில் காயத்ரி படுத்துக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் சென்றமர்ந்த தேவகி அவளை மெதுவாக தொட்டு திருப்பினாள். கன்னத்தில் விரல் அச்சு படிந்து அது ரத்தம் கட்டி கருத்திருந்தது. அதை மெதுவாக தொட்டாள் தேவகி. ஆ என்று டக்கென ஒதுங்கிக் கொண்டாள் காயத்ரி.
என்னம்மா இது என்றாள் தேவகி கரகரத்த குரலில். பார்த்தா தெரியலம்மா என்றாள் காயத்ரி சாதாரணமாக. ஏம்மா இப்படி கண்ணி போற அளவுக்கு மாப்பிள்ளை அடிச்சிருக்காரு? போன வாட்டி இப்படிதான் வயிற்றுலயே எட்டி உதைச்சு 2 நாளா சாப்பிட முடியாம அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த. இப்ப கன்னத்துல இப்படி அடிபட்டிருக்கு. இது அப்பா பார்த்தா துடிச்சிருவாரே என்று கதறினாள். நான் கீழே வந்தா தானே அப்பா பாப்பாரு, நாங்க வரவே இல்லை என்று திரும்பி படுத்தாள். அது எப்படிம்மா, எப்படி இருந்தாலும் நீ? ஆ புரியுதுமா, எப்படி இருந்தாலும் அந்த நரகத்துல கொண்டு போய் அப்பா தானே விடணும். நான் அங்க போய் தானே அடியும் உதையும் வாங்கணும். நான் அந்த யமலோகத்துல தானே வாழணும். அப்பதான் இந்த ஊரு உன் மருமக எல்லாரும் என்ன பத்தினின்னு ஒத்துப்பாங்க. அதுதானே சொல்ல வர்ற, சொல்லுமா என்று ஆவேசமாக கேட்டுக்கொண்டு எழுந்து அமர்ந்தாள். அவளை ஆச்சரியமாக பார்த்த தேவகி மனது குழம்பியது. என்ன இது, இது வரைக்கும் இவ இப்படி கோவப்பட்டு கத்தி நான் பார்த்ததே இல்லையே. புருஷன்கிட்ட அடியும் உதயம் வாங்கினாலும் அழுதுகிட்டு அமைதியா தான் வந்திருப்பா. அவங்க அப்பா சமாதானம் பண்ணா சமாதானம் ஆகி திரும்பவும் அங்க போயிடுவா. ஆனா இவ இந்த வாட்டி பேசுறத பார்த்தா திரும்பவும் இவ போவான்னு தோணலையே. கடவுளே, அப்படி என்ன நடந்திருக்கும் என்று பதறிக்கொண்டு, அம்மாடி இப்ப எதுக்கு இப்படி நீ கோவப்படுற? உங்களுக்குள்ள என்னம்மா பிரச்சனை, என்னாச்சு? எப்ப பிரச்சனை ஆகி நீ வந்தாலும் அழுதுகிட்டு அமைதியா இருப்ப. நாங்களும் எது கேட்டாலும் ஒன்னும் சொல்ல மாட்ட. சின்ன பிரச்சனைன்னு சொல்லிடுவ. நாங்களும் உன்னை சமாதானம் செஞ்சு மாப்பிள்ளை கிட்ட பேசி உன்னை கொண்டு போய் விடுவோம். ஆனா இப்ப நீ பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியலையேம்மா. என்னம்மா, என்ன ஆச்சு? அம்மா, நான் என் பிரச்சனைய சொன்னா மட்டும் நீங்க என்னம்மா சொல்லுவீங்க, சொல்லுங்க என்றாள் காயத்ரி. தேவகி சற்று தடுமாற்றத்துடன், ஆ என்ன சொல்றதுமா, உனக்கே தெரியும் நம்ம குடும்ப சூழ்நிலை. உங்க அப்பாக்கு பென்ஷன் இல்ல, வந்த பணத்தையும் கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டோம். இப்ப உங்க அண்ணன் கையதான் எதிர்பார்க்கிற நிலைமை. இதுல நாங்க காலத்தை தள்ளுறதே பெருசா இருக்கு. இந்த நிலைமையில நீயும் வந்தீங்க உக்காந்துட்டா உங்க அண்ணன்காரனால பாரம் தாங்க முடியாது. அண்ணி எதனா சொல்லுவா, அப்பா சங்கடப்படுவாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு நீ அங்கதான் இருக்கணும்னு சொல்ல வருவீங்க, அதுதானம்மா, சொல்லுங்க என்று அழுதாள் காயத்ரி. காயத்ரி, அதுதான் உனக்கே எல்லாம் தெரியுதே. தனது தாயை ஒரு தரம் வெறிக்க பார்த்தாள். நீ மட்டும் இல்லம்மா, இங்க பொண்ண பெத்தவங்க முக்காவாசி பேர் இப்படிதான் இருக்காங்க. அவ்வளோ ஏன், வாய்க்கிழியே பெண் உரிமையை பத்தி பேசுறவங்களும் தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது இப்படிதான் யோசிக்கிறாங்க. பொண்ணுன்னா கல்யாணம் ஆனதும் அவளுக்கு அங்க என்ன நடந்தாலும் தாங்கிக்கிட்டு தான் போயாகணும். அவளுக்கு என்ன ஏது என்ன ஆச்சுன்னு ஒன்னும் கேட்க கூட மாட்டாங்க. அப்படி மீறி அவ சித்திரவதை தாங்காம அம்மா வீட்டுக்கு வந்தா அவ பத்தினி இல்ல, அப்படித்தானே? காயத்ரி, இதோ பாரு, நீ இப்ப ரொம்ப கோவத்துல இருக்கன்னு தோணுது. எதுவா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் நீ அமைதியா இரு. அப்புறம் பொறுமையா நீ சொல்லு. அப்புறம் அப்பா சமாதானம் செஞ்சு உன்னை கொண்டு போய் விடுவாரு.
விரக்தியாக தனது தாயை பார்த்து சிரித்தாள் காயத்ரி. என்னம்மா அப்படி சிரிக்கிற? பின்ன என்னம்மா சொல்றது? அப்ப கூட என் பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன தீர்வுன்னு நீங்க யோசிக்கல இல்ல? எதுவா இருந்தாலும் நான் சமாதானம் ஆகி போயிடணும். இப்பவே அந்த முடிவை எடுத்துட்டு அப்புறம் எதுக்குமா என்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேக்குறீங்க? அதுதான் நீங்களே அதுக்கான பதிலும் நீங்க அதுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு ரெடியா யோசிச்சு வச்சிட்டு இருக்கீங்களே என்றாள். காயத்ரி, நான் சொல்றது கேளு காயத்ரி. பொம்பளைங்க போதுமா போதும். நான் பிறந்ததுல இருந்து இதெல்லாம் கேட்டு கேட்டு சலிச்சிட்டேன். இப்ப எனக்கு ரொம்ப முடியல. நான் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறேம்மா, பிளீஸ் விடுங்க என்று மீண்டும் படுத்து கொண்டாள். தேவிக்கு அவளை கவலையோடு பார்த்து விட்டு எழுந்து வெளியே சென்றாள். ஒரு வாரம் சென்றது. காயத்ரி இந்த ஒரு வாரமாக பெரும்பாலும் மாடியிலே இருந்து வந்தாள். யார் எது கேட்டாலும் அவர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக தன் வேலைகளை பார்ப்பதும், மிஷினில் துணிகளை தைத்து கொண்டும், செல்போனில் கதைகள் பாட்டுகள் கேட்பதும் என தனது அறையிலேயே இருந்து வந்தாள். தேவகியே மாடிக்கு சென்று வலுக்கட்டாயமாக அவளை அழைத்து சாப்பாடு வைத்தால் சாப்பிடுவதும், இல்லை என்றால் பட்டினியோடு படுத்துக் கொள்வதும் என இருந்தாள். இதையெல்லாம் பார்க்க பார்க்க தேவிக்கும் வரதனுக்கும் வேதனையாக இருந்தது. வரதன் மாப்பிள்ளை குமாருக்கு போன் செய்தாலும் அவன் எதுவும் சரியாக பதில் சொல்லவில்லை. இனி அவளுடன் வாழ பிடிக்கவில்லை என்று மட்டும் பதில் சொல்லிவிட்டு போனை கட் செய்வதும், காயத்ரியிடம் கேட்டால் அவள் அதை கூட சொல்லாமல் மௌனமாக இருப்பதும் அவர்களுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இதற்கிடையில் நிர்மலாவின் ஏச்சும் பேச்சும் அக்கம் பக்கத்தினரின் கேள்விகளும் அவர்களை வெகுவாக வாட்டிக் கொண்டிருந்தது. இதனால் அவர்கள் வெளியே செல்லாமல் வீட்டிலே இருந்து வந்தனர். அன்று நிர்மலா யாருடனோ செல்போனில் உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்தாள். அப்படியா பிரியம்மா, சீக்கிரம் வாங்க பிரியம்மா, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்க இங்க வந்தாதான் இதெல்லாம் சரியாகும்னு தோணுது. ஏன் அப்படி சொல்றேன்னா, பெரியவங்க எப்படி நடந்துக்கணும், பசங்களுக்கு எப்படி புத்தி சொல்லணும் என்றதெல்லாம் உங்களை போல ஆளுங்களுக்கு தான் தெரியும். சில பேருக்கு அதை பார்த்தாது புத்தி வருதான்னு பார்க்கலாம் என்று அருகில் காய்கறி நறுக்கி கொண்டிருந்த தனது மாமியாரை ஓரக்கண்ணால் பார்த்தாள் நிர்மலா. இதை கவனித்த தேவகி சோஃபாவில் அமர்ந்து கொண்டு பேப்பர் படித்துக் கொண்டிருந்த வரதனை பார்த்தாள். அவர் தேவகியை ஒரு தரம் நிமிர்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் பேப்பரில் மூழ்கினார். போனை வைத்துவிட்டு தேவகியிடம் வந்த நிர்மலா, என்னத்த அப்படி பாக்குறீங்க? இவ யார வர சொல்றா, என்ன ஏதுன்னு ஒன்னும் கேட்க மாட்டீங்களா என்றாள். நிர்மலா, நீ போன்ல பேசிட்டு இருக்கிற, அப்ப எப்படிமா கேக்குறது? அதுதான் நீ பேசி முடிக்கட்டும்னு அமைதியா இருந்தேன் என்றாள். ஆ சரி சரி, இதோ பாருங்க அத்தை, எங்க பெரியம்மா இன்னைக்கு விருதாச்சலத்துல இருந்து வராங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்மா. அதெல்லாம் இருக்கட்டும், அவங்கள நான் தான் வர சொன்னேன். எதுக்குமா, என்ன விஷயம்? எல்லாம் காரணத்துக்காக தான், உங்க பொண்ண சரி கட்டதான். என்னம்மா சொல்ற என்று அவளை புரியாமல் பார்த்தாள் தேவகி.
ஆமா அத்த, எங்க பெரியம்மா இருக்காங்களே, அவங்க சாதாரணப்பட்ட ஆள் இல்ல. அந்த ஊர்ல அவங்களுக்கு நல்ல பேரு. அவங்க ஊர்ல அவங்கள பெரிய நாச்சியாருன்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க பேரு என்னவோ நாச்சியாரு தான், ஆனா அவங்க ஒழுக்கத்தை பார்த்து அவங்கள மரியாதையா பெரிய நாச்சியாருன்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க நடத்த அந்த மாதிரி. ஒரு காலத்துல எங்க பெரியப்பா அவங்கள பண்ணாத கொடுமை இல்ல, சித்திரவதை இல்ல. அவர் என்னதான் தன்னை சித்திரவதை பண்ணாலும் அவங்க எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவரு கூடவே வாழ்ந்தாங்க. அவரை எதிர்த்து எதுவும் பேசினதில்ல, எங்க கிட்டயும் எதுவும் சொன்னதில்ல. அப்பப்ப உங்க பொண்ண போல பெட்டியை தூக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு வந்ததும் இல்ல. அவங்க இப்படி பொறுத்து போறத பார்த்து அந்த ஊரு ஜனங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். எங்க சொந்தங்களுக்கும் தான். முதல்ல எங்க சொந்தம்லாம் அவங்கள என்னென்னவோ பேசினாலும் அவங்க வைராக்கியமா எல்லாம் தாங்கிக்கிட்டு எங்க பெரியப்பா கூடவே இருந்ததை பார்த்து போக போக நாங்கெல்லாம் அவங்கள ரொம்ப மதிக்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் பண்ண கொடுமையெல்லாம் பொறுத்துக்கிட்ட எங்க பெரியம்மா தன்னோட இளமை காலத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இப்ப அவ்வளவுக்கும் மரியாதையா வாழறாங்க. எங்க பெரியப்பா பண்ண பாவத்துக்கு அவருக்கு 60 வயசுல கை கால் விழுந்துடுச்சு. அவங்க அப்பா கூட எங்க பெரியப்பாவை ஒரு குழந்தை போல பாத்துக்கிட்டாங்க தெரியுமா? இதுவே வேற ஒரு ஆளா இருந்தா நீ என்னை எவ்வளவு கொடுமை பண்ண, அதுக்குதான் ஆண்டவன் உனக்கு தண்டனை கொடுத்துட்டான்னு வீட்டை விட்டு துரத்தி இருப்பாங்க, இல்ல அவர் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருப்பாங்க. ஆனா எங்க பெரியம்மா எந்த கை தன்னை அடிச்சு உதைச்சு சித்திரவதை பண்ணுச்சோ அந்த கையும் காலும் விழுந்தப்ப கூட அவருக்கு சேவை பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்து எங்க பெரியம்மாவை எல்லாரும் அந்த ஊரு பெரிய சுமங்கலின்னு ரொம்ப மரியாதையா கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஊர்ல கல்யாணம் ஆகி போற பொண்ணுக்கெல்லாம் எங்க பெரியம்மாவோட வாழ்க்கைய பத்தி சொல்லி அது போல நடந்துக்கணும்னு புத்தி சொல்லி அனுப்புவாங்க. எங்க வீட்லயும் அப்படிதான். இப்ப எங்க பெரியப்பா இறந்துட்டாரு. ஆனாலும் எங்க பெரியம்மாவை எல்லாரும் பத்தினி தெய்வம்னே கொண்டாடுறாங்க. அவங்களதான் இங்க வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்து புத்தி சொன்னாலாவது உங்க பொண்ணு எதனா வாய திறக்கிறாளா திருந்துறாளான்னு பாக்கலாம் என்றாள். தேவிக்கும் வரதனுக்கும் என்ன சொல்வது என்று புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு விதத்தில் அவர்கள் வருவதும் நல்லதுதான் என்று தோன்றியது தேவிக்கு. இதற்குள் ஆட்டோ வந்து வாசலில் நிற்க அதிலிருந்து ஒரு மூதாட்டி இறங்கினாள். சாதாரண நூல் புடவையும் நெற்றில் விபூதியும் கழுத்தில் ஒரு மெலிதான செயினும் கையில் 2 கம்பி வளையலும் போட்டுக்கொண்டு மிக எளிமையாக இருக்கும் அவளை பார்த்த தேவிக்கு மனதில் மரியாதை ஏற்பட்டது. வாங்க அத்த என்று அவளை அழைத்து கொண்டு சரண் அவள் பெட்டிகள் எடுத்துக்கொண்டு முன்னால் நடக்க அந்த மூதாட்டி மெதுவாக பின்னால் நடந்து வந்தாள். வாங்க பிரியம்மா, உங்களுக்கு ஆயுசு 100, உங்களை பத்தி தான் நான் பேசிட்டு இருந்தேன் என்று உற்சாகமாக அவளிடம் ஓடி வந்து அவள் காலில் விழுந்தாள் நிர்மலா. நல்லா இரு, எழுந்துடுமா என்று அவளை வாரி அணைத்தாள் நாச்சியார். பெரியம்மா, இவங்க தான் எங்க அத்தை மாமா என்று வரதனையும் தேவிக்கும் அறிமுகம் செய்தாள். இருவரும் அவளை கையெடுத்து வணங்கி அழைத்தனர். வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நாங்க உங்களை இது வரைக்கும் பார்த்ததில்ல. நிர்மலா கல்யாணத்தப்ப கூட நீங்க வர முடியாத சூழ்நிலையில இருந்ததா சொன்னாங்க. ஆனா இப்பதான் உங்களை பத்தி நாங்க கேள்விப்பட்டோம், நிர்மலா சொன்னா என்றாள் தேவகி. நாச்சியார் அமைதியாக சிரித்து விட்டு கீழே இறங்கி வந்து கொண்டிருந்த காயத்ரியை பார்த்தாள்.
காயத்ரி இங்க வா, இவங்க நிர்மலாவோட பெரியம்மா, இங்க வாமா என்றாள் தேவகி. காயத்ரி மெதுவாக வந்து அங்க நின்றாள். அவளை உற்று பார்த்த நாச்சியார், பார்க்க லட்சணமா இருக்காளே, ஆமா உன் பேருதான் காயத்ரியா கண்ணு என்று அவள் தலையை ஆசையாக கோதினாள். அவளை ஒரு தரம் நிமிர்ந்து பார்த்த காயத்ரி அருகில் இருந்த நிர்மலாவை பார்த்துவிட்டு மீண்டும் கடகடவென மாடிக்கு சென்றாள். அவளை அனைவரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர். அம்மா தப்பா எடுத்துக்காதீங்க, அவளுக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை அதுதான் என்று தயங்கினாள் தேவகி. பரவாயில்லம்மா, அதனால என்ன, எனக்கு எல்லாம் புரியுது என்ற நாச்சியார், நிர்மலா நான் மாடியில காயத்ரி ரூம்லயே தங்கிக்கிறேன், என் பெட்டிய அங்கேயே வச்சுடு என்றாள். பெரியம்மா அவ என்று நிர்மலா ஏதோ கூற வாயெடுப்பதற்குள், நிர்மலா நான் சொல்றதை கேளு என்று உள்ளே சென்றாள் நாச்சியார். 2 நாட்கள் சென்றது. தனது அறையில் நாச்சியார் வந்து தங்கிக் கொண்டது காயத்ரிக்கு பிடிக்கவில்லை என்றாலும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். அவளிடம் முகம் கொடுத்து பேசாமல் எப்பொழுதும் துணிகளை தைத்து கொண்டும் செல்போனை பார்த்து கொண்டும் அதில் கதைகள் கேட்டுக்கொண்டும் புத்தகங்கள் படித்து கொண்டும் என இருந்தாள். இதையெல்லாம் கவனித்த நாச்சியார் வலுக்கட்டாயமாக அவளிடம் சென்று ஏதோ ஒன்று கேட்டுக்கொண்டும் அவளை அழைத்து பேசிக் கொண்டும் இருந்தாள். இருந்தாலும் அவள் கேட்கும் கேள்விக்கு மட்டும் பதிலை சொல்லிவிட்டு அமைதியாக இருந்து விடுவாள் காயத்ரி. அன்று காலை பூஜைகளை முடித்துக் கொண்டு வெளியே வந்த நாச்சியாரிடம் வந்த தேவகி, அம்மா நாங்க எல்லாரும் இன்னைக்கு குலதெய்வம் கோவிலுக்கு பொங்க வைக்க போறோம், காயத்ரி கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லிட்டா, நீங்களாவது வாங்கம்மா என்றாள். பரவாயில்லம்மா, இங்க குழந்தை தனியா இருக்கல்ல, அவளுக்கு நான் துணையா இருக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க என்றாள் நாச்சியார். ஆமா அத்த, அதுவும் சரிதான் என்றாள் நிர்மலா. அதுக்கு இல்ல, அவ உங்க கூட சரியா முகம் கொடுத்து கூட பேசுறது இல்ல. அதனால என்ன, அவ ஏதோ மனசு கஷ்டத்துல இருக்கா, பரவாயில்ல விடுங்க, நீங்க வர்றதுக்குள்ள நான் அவளை சரி பண்ணிடுறேன் என்றாள் நாச்சியார். அதான் பெரியம்மா நாங்களும் எதிர்பார்க்கிறோம் என்றாள் நிர்மலா உற்சாகமாக. அவளை ஒரு தரம் அமைதியாக திரும்பி பார்த்து சிரித்தாள் நாச்சியார். தேவகி நாச்சியாரை ஏதோ கவலையோடு பார்க்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்றாள் நாச்சியார் அவளை தட்டி கொடுத்து. அனைவரும் சென்றதும் கதவை சாத்திவிட்டு சாப்பாடை எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றாள் நாச்சியார். அவளை பார்த்து அமைதியாக கட்டில் இருந்து எழுந்து அமர்ந்தாள் காயத்ரி. இந்தாடா கண்ணு சாப்பிடு என்றாள் சாப்பாட்டை டீப்பாய் மேல் வைத்து விட்டு. அம்மா நீங்க எனக்கு சாப்பாடு என்று தயங்கினாள் காயத்ரி. ஏன் நான் எடுத்துட்டு வரக்கூடாதா சொல்லு? நானும் தான் உன்னை பார்த்துட்டு இருக்கிறேன். நேத்து நைட்டும் எதுவும் நீ சாப்பிடல, காலையில இருந்தும் இன்னும் ஒன்னும் சாப்பிடாம இருக்க. இப்படி இருந்தா எப்படிம்மா சொல்லு?
அப்படியே போய் சேர்ந்துடலான்னு தாம்மா என்று முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். சற்று நேரம் அமைதியாக இருந்த நாச்சியார், நீ ஏன் இப்படி பேசுற? இங்க உன்னை சுத்தி என்ன நடக்குது? உங்க அம்மா அப்பா என்ன நினைக்கிறாங்க? நிர்மலா உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறா? நடுவுல உன் அண்ணன் எப்படி அவஸ்தைப்படுறான்? எல்லாம் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் என்று அவள் கைகளை ஆதரவாக பற்றினாள் நாச்சியார். அவளை ஒரு தரம் நிமிர்ந்து பார்த்த காயத்ரி, நீங்க அடுத்தது என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியுமா? இப்படிலாம் இங்க அவஸ்தைப்பட்டுக்கிட்டு நீ ஏன் இன்னும் இங்க இருக்கிற? இந்த கொடுமைக்கு பேசாம உன் புருஷன் கூடவே போய் இருக்கலான்னு அட்வைஸ் பண்ண போறீங்க தானே? என்னை எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தி எங்க வீட்டுக்கு அனுப்ப சொல்லிட்டு தானே அவங்க போனாங்க. சொல்லுங்க, எனக்கு எல்லாம் தெரியும் என்று விம்மினாள் காயத்ரி. நாச்சியார் அமைதியாக சிரித்தாள். என்னம்மா சிரிக்கிறீங்க? நீ ரொம்ப புத்திசாலி, ஆனா கோழையா இருக்கிற, அவ்வளவுதான் என்றாள். அவளை ஒன்றும் புரியாமல் பார்த்தாள் காயத்ரி. என்ன அப்படி பாக்குற? நீ கோழைதான். எதை வச்சு அப்படி சொல்றீங்க? பின்ன நீ தைரியசாலியா இருந்திருந்தா ஒண்ணு உன் புருஷனை எதிர்த்துக்கிட்டு தைரியமா சவாலா வாழ்ந்திருக்கணும், இல்ல இங்க வந்து அங்க என்ன நடந்தது என்ன ஏதுன்னு சொல்லி இருக்கணும். இப்படி எதுவும் பண்ணாம உனக்கு நீ தண்டனை கொடுத்துக்கிற மாதிரி இருக்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப நீ எல்லாரையும் பார்த்து பயப்படுறன்னு தானே அர்த்தம்? நான் யாரையும் பார்த்து பயப்படல. இங்க நான் எது சொன்னாலும் யாரும் கேக்குற நிலைமையில இல்ல. இவங்க எல்லாரும் மானத்துக்கும் ஊருக்கும் தான் பயப்படுறாங்க. தன்னோட பொண்ணு வாழா வெட்டிய வந்துட்டா எங்க அவளை ஊரு தப்பா சொல்லிடுமோன்னு எங்க அம்மா அப்பா பயப்படுறாங்க. அதனால அங்க என்ன நடந்தாலும் பொறுத்து தான் போகணும்னு கட்டாயப்படுத்துவாங்க. எங்க அன்னைக்கு நான் இங்க வர்றது பிடிக்கல. எங்க அண்ணனுக்கு எங்க அண்ணி மேல பயம். சரி, நீ படிச்ச பொண்ணு தானே, தனியா போய் வாழ முடியாதா? முடியாதுமா, முடியாது. சின்ன வயசுல இருந்து பொம்பளை பொண்ணு இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் பேசணும், இவங்க கிட்டதான் பழகணும், யாரையும் எதிர்த்து பேசக்கூடாது, தனியா போக கூடாதுன்னு எதுக்கு எடுத்தாலும் கட்டுப்பாடு, காவல், இப்படியே வளர்த்துட்டாங்க. பொண்ணா பிறந்தாலே அவ கல்யாணத்துக்கு தான்னு சின்ன வயசுல இருந்தே அவளை அதுக்காக தயார் பண்ற மிஷின் ஆட்டம் அதை ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல இருந்து கொஞ்சம் மிஸ் ஆகி நாம தனியா ஒரு முடிவு எடுத்துட்டா உடனே அவ பத்தினி இல்லைன்னு முத்திரைய குத்திடுறாங்க. இதனால நான் என்ன முடிவு எடுக்கிறது, நான் எடுக்கிற முடிவு சரிதானா, நான் என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியாம குழம்பி போய் அவஸ்தைப்படுறேன். இதுக்காகவே நான் என் புருஷ பண்ண கொடுமையெல்லாம் பொறுத்துக்கிட்டேன். எல்லார் போலவும் கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு பல கனவோட தான் நானும் போனேன். ஆனா அங்க எனக்கு என் புருஷன் கிட்ட கிடைச்சது எல்லாம் அன்பும் பாசமும் இல்ல, அடியும் உதையும் தான். எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், எதுக்கு எடுத்தாலும் வெறுப்பு. நான் அமைதியா இருந்தா எவன மனசுல நினைச்சுக்கிட்டு அமைதியா இருக்கன்னு அடி. நான் கலகலன்னு இருந்தா இன்னைக்கு நான் ஆபீஸ் போனதும் எவன் வந்துட்டு போனான்னு இப்படி சந்தோஷமா இருக்கிறேன்னு அடி. தினமும் அடி வாங்கி வாங்கி ஒரு நாள் ரொம்ப முடியாம போய் அம்மா வீட்டுக்கு வந்தா உடனே எங்க அண்ணி குத்தல் பேச்சு. எங்க அம்மா அப்பா என்ன எதுன்னு கேட்காம திரும்பவும் எனக்கே அட்வைஸ் பண்ணி கொண்டு போய் அந்த நரகத்துல தள்ளிடுவாங்க.
அங்க போனதும் நான் வீட்டை விட்டு போனதுக்கும் சேர்த்து டபுளா தான் அடி விழும். இப்படியே எல்லாத்துக்கும் பொறுத்துக்கிட்டு போயிட்டு தான் இருந்தேன். ஆனா அவரோட இம்சை எல்லைய மீறி போயிடுச்சு. என்னம்மா என்னாச்சு? ஒரு நாள் நானு கேஸ் ஸ்டவ் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு கம்பெனிக்காரங்களுக்கு போனை போட்டு ஆள வர வச்சேன். அவரும் வந்து எல்லாம் சரி பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப வேலையில இருந்து வந்த என் புருஷன் அவரை பார்த்து சந்தேகப்பட்டு அவரோட நான் தப்பு பண்ணதா பொய் சொல்லி ரோட்ல இழுத்து போட்டு அடிச்சாரு. எல்லாரும் பார்த்துக்கிட்டு அமைதியா தான் நின்னாங்க. அங்க இருந்தவங்க ஒவ்வொருத்தர் முகத்திலையும் இவ தப்புதான் பண்ணிருப்பாளோ என்ற சந்தேகம் தெரிஞ்சுது. வீட்டுக்குள்ள இருந்த வரைக்கும் எல்லாத்துக்கும் பொறுத்துக்கிட்ட நானு எப்ப அவர் ரோட்ல இழுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சாரோ இனி அங்க இருக்க கூடாதுன்னு கிளம்பி வந்துட்டேன். ஆனா இதை இவங்க கிட்ட சொன்னா திரும்பவும் எனக்கு தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. நீ செத்தாலும் அங்கதான் சாகணும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் அமைதியா இருக்கேன். எனக்கு திமிருலாம் இல்லம்மா என்று கதறினாள். இதோ பாரு தங்கம், இந்த ஊருக்காக வாழலாம், அதுல தப்பில்ல. ஆனா இந்த ஊருக்காகவே மட்டும் வாழ்ந்துட்டு இருந்தாதான் தப்பு. இவங்க உனக்கு பத்தினின்னு சர்டிபிகேட் கொடுத்து இங்க ஒன்னும் ஆக போறது இல்ல. உன் வாழ்க்கை உன் கையில, உன் முடிவை நீதான் தைரியமா எடுக்கணும். காலம் தாழ்ந்து போயிட்டா அப்புறம் நீ எடுக்கிற எந்த முடிவுக்கும் அர்த்தமே இல்ல. அதுக்குதான் சொல்றேன், நீ உன் வாழ்க்கைய பத்தி என்ன முடிவு எடுக்க போற, அது என்கிட்ட சொல்லு என்பாள். அவளை ஆச்சரியமாக பார்த்தாள் காயத்ரி. என்ன பாக்குறமா? என்னடா இவள நமக்கு அட்வைஸ் பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்ப அண்ணி ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு வந்தாலே இவ நம்ம கிட்டயே என்ன பண்ண போறன்னு கேக்குறாளேன்னு பாக்குறியா என்றாள். மெதுவாக தலையை ஆட்டினாள் காயத்ரி. இதோ பாரு காயத்ரி, இன்னைக்கு என்ன பார்த்து எல்லாரும் மரியாதை கொடுக்கறாங்க, பெரிய நாச்சியார்னு கொண்டாடுறாங்க, என்ன பத்தினி தெய்வம்னு பெருமை பேசுறாங்க. ஆனா இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? என்னோட சகிப்பு தன்மைக்கு, என்னோட மன அழுத்தத்துக்கு, என்னோட கொடுமையான வாழ்க்கைக்கு, நான் பண்ண தியாகத்துக்கு கிடைச்ச பட்டம். இந்த பத்தினி என்ற பட்டத்தால நான் இழந்த என் சந்தோஷம், என் சுதந்திரம், என் இளமை எனக்கு திரும்ப வந்துடுமா? இல்ல எனக்கு உழைக்காம தான் சாப்பாடு வந்துடுமா? சொல்லு என்றாள். அம்மா, நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா காயத்ரி, நானும் உன்னை போலதான் சின்ன வயசுல இருந்து கல்யாணத்துக்காகவே தயார் செய்யப்பட்ட ஒரு மிஷின். நீயாவது கல்யாணத்தை பத்தி தெரிஞ்சு அந்த கனவோட போன. ஆனா எனக்கு கல்யாணத்தை பத்தியே தெரியாத வயசுல கல்யாணம் ஆனதால எனக்கு அந்த கனவு கூட இல்ல. இப்படி ஒரு குழந்தைய கட்டி கூட்டிட்டு போய் என் புருஷன் வீட்டுல எனக்கு நரகத்தை தான் காட்டினாங்க. சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனதால படிப்பு இல்ல, எந்த வேலையும் தெரியாது, வெளியில போகவும் பயம், ஆதரிக்கவும் ஆள் இல்ல, சாகவும் பயம். அதனால எல்லாம் பொறுத்துக்கிட்டு போறதுதான் வழின்னு நான் இருந்துட்டேன். என்ன ஒரு சுமை தாங்கியா நானே மாத்திக்கிட்டேன். கடைசியில இப்படியே இளமை என் ஆசை எல்லாம் அடக்கப்பட்டது. என் புருஷனோட சித்திரவதையில நான் இழந்தது ஏராளம், வயிற்றுல இருந்து என் புள்ள உள்பட என்று கண்களை துடைத்து கொண்டாள். அம்மா என்று காயத்ரி அவள் கைகளை பற்றினாள்.
ஆமாண்டா கண்ணு, இப்படிலாம் என்ன சின்ன வயசுல இருந்து கொடுமைப்படுத்தினவன் வயசான காலத்திலயும் வேற மாதிரி கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். என்னன்னு பாக்குறியா? அவனுக்கு கை கால் விழுந்துடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வேலை 2 மடங்கா கூட்டிடுச்சு. நீ கேட்கலாம், இப்படி கொடுமைப்படுத்தினவன் நீங்க ஏன் பாக்கணும்னு. என்ன பண்றது ராசாத்தி, இந்த கட்டைக்கு சித்திரவதைங்களை தாங்கி தாங்கி பழகிடுச்சு. நான் அந்த ஆளுக்கு மனசார ஒன்னும் சேவை செய்யல, ஒரு மனிதாபிமானத்துலதான் செஞ்சேன். அதை இந்த ஜனங்க பாராட்டுறாங்க. ஆனா எனக்கு அதுல ஒன்னும் பிடிமானம் இல்ல. இந்த ஊர் இருக்கு பாரு, பொல்லாதது. ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டா கடைசி வரைக்கும் அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னு நினைக்கும். அதை மீறி அவங்க நல்லா வந்துட்டா அதை பார்த்து பொறுக்காது, உடனே அவங்கள பழி சொல்லும். எனக்கு சின்ன வயசுல எல்லாம் வழிய காட்டாத இந்த ஊரு, என் புருஷன் கிட்ட இருந்து காப்பாத்தாத இந்த ஜனங்க இன்னைக்கு என்ன பத்தினினோ பெரிய நாச்சியார்னோ கொண்டாடுது. இதெல்லாம் எதுக்கு? இதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? போன என் குழந்தை வந்துடுமா, இல்ல என் வாழ்க்கை தான் வந்துடுமா? அதுக்கு தான் நான் சொல்றேன், நீ இவங்களுக்காகலாம் பார்க்காத. நீ என்ன போல படிக்காதவ இல்ல, படிச்சவ. உன் கையில படிப்பு இருக்கு, தையல் தொழில் இருக்கு, நீ எங்க போனாலும் பொழைக்க வழி இருக்கு. உன் மனசுல என்ன தோணுதோ அதை செய், உனக்கு நான் இருக்கிறேன் என்றாள். காயத்ரி முகத்தில் தெளிவு பிறந்தது. 3 வருடங்கள் உருண்டோடியது. அன்று நாச்சியார் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஆண்டு விழா ஜோராக நடந்து கொண்டிருக்க மேடையில் ஒரு பெண் அந்த கம்பெனியை பற்றியும் அந்த கம்பெனி எம்டியை பற்றியும் பெருமையாக பேசிக் கொண்டிருந்தாள். அனைவரும் கையை தட்டி உற்சாகமாக பார்த்து கொண்டிருந்தனர். அந்த பெண் கம்பெனி எம்டியை பேச அழைக்க காயத்ரி மிடுக்குடன் எழுந்து பேசச் சென்றாள். அவளை பார்த்து உற்சாகத்தோடும் பெருமையாகவும் கையை தட்டி கொண்டிருந்தனர் தேவகியும் வரதனும். இத்துடன் உனக்காக வாழ்ந்துவிடு கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.